Hello world for ever. தூக்கத்தில் வந்து மூச்சு திணறலாம் ஏற்படுது அப்படின்னு சொல்லி ஏதாச்சும் பேய் அமுக்குது அப்படின்லாம் சொல்கிறோம்ல, ஸோ அதெல்லாம் வந்து உண்மை கிடையாது. ஸோ இதோடைய சயின்டிஃபிக் சயின்டிஃபிக் ரீசன் வந்து என்ன, இதுக்கு என்ன சொல்யூஷன்? அதாவது ஒரு சில பேருக்கு வந்து அப்படியே கழுத்தை பிடிச்சி நெரிக்கிறது மாதிரி மூச்சே விட முடியாது, எந்த ஒரு பார்ட்டு நம்மளுடைய ஆர்கன் எதையுமே அசைக்க முடியாது, இந்த மாதிரியெல்லாம் நம்ம ஃபீல் பண்ணியிருப்போம். ஸோ இது வந்து சயின்டிஃபிக்காக நம்மளுடைய பிரெயினில் என்ன நடந்திருக்கு, நம்ம தூக்கத்தில் என்ன நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். Anyway, Pandi Pandi statement. அதாவது நம்மளுடைய தூக்கத்தை வந்து நாலு வகையாக பிரிக்கலாம். அதாவது ஃபர்ஸ்ட் நம்ம அந்த தூக்கத்தை வந்து நம்ம சரௌண்டிங்கில் ஏதாச்சும் பேசினா கூட அந்த சவுண்டு கேட்கும், அந்த அளவுக்கு ரொம்ப கம்மியான தூக்கமாக இருக்கும். ஸோ அதுக்கடுத்து தான் செகண்ட் ஸ்டேஜில் கொஞ்சம் லைட்டான ஆழ்ந்த உறக்கத்துக்கு போவோம், ஆழ்ந்த உறக்கத்துக்கு. ஸோ அப்பயுமே கொஞ்சம் லைட்டாக அந்த கான்சியஸ் மைண்ட் வந்து லைட்டாக சப்கான்சியஸ் மைண்ட் வந்து கேட்கும். ஸோ அதுக்கடுத்து தேர்ட் ஸ்டேஜுக்கு போகும்போது தான் நீங்கள் வந்து ஆழ்ந்த உறக்கத்துக்கு போவீங்க. உங்களுடைய மசில் தசைகள்லாம் இருக்குது பார்த்தீங்களா, ஸோ அதெல்லாம் இறுக்கமாகி எல்லாமே ரெஸ்டிங் ஸ்டேஜுக்கு போயிடும். மூளை முத கொண்டு எல்லாமே ரெஸ்ட் எடுக்கக்கூடிய ஸ்டேஜுக்கு போயிடும். ஸோ அந்த தேர்ட் ஸ்டேஜ்லேருந்து ஃபோர்த் ஸ்டேஜும் வந்து ரெண்டுமே ஈக்குவலாக தான் இருக்கும். பட் வந்து ஃபோர்த் ஸ்டேஜில் தான் அந்த கனவுகள்லாம் வர்றது. அந்த ஃபோர்த் ஸ்டேஜ் போகும்போது நம்மளுடைய பிரைன் இது எல்லாம் நம்மளுடைய ஆர்கன் எல்லாமே ரெஸ்டிங், அதாவது தூங்கிக்கிட்டு இருக்கும், ஸ்லீப்பிங் மோட்ல இருக்கும். பட் நம்மளுடைய மனசு மட்டும் ஒரு சில விஷயங்களை வந்து கற்பனை பண்ணி, அதாவது ஃபியூச்சர்ல நடக்க போறது மாதிரியோ இல்லை முன்னாடி நடந்ததோ கற்பனை பண்ணி ஒரு விதமான அந்த கனவுகள் உலகத்துக்கு வந்து போவோம். ஸோ அந்த ஸ்டேஜ் தான் வந்து அந்த ஃபோர்த் ஸ்டேஜ். ஸோ இந்த மாதிரி நம்ம கழுத்தை பிடிச்சி அமுக்கிற மாதிரியோ இல்லை பேய் வந்து அந்த நம்ம நெஞ்சில் வந்து நிற்கிற மாதிரியோ இந்த மாதிரி மூச்சு திணறலாம் வந்து எந்த ஸ்டேஜில் ஏற்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் ஒரு ஏழு மணி நேரம் ஒரு நாளைக்கு தூங்குறீங்கன்னா கிட்டத்தட்ட இந்த நாலு ஸ்டேஜுமே இது வந்து ஒரு சைக்கிள் மாதிரி செயல்படும். கிட்டத்தட்ட ஒரு நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் அஞ்சு டைம் வந்து நாலு டைம் அஞ்சு டைம் வந்து ஏழு மணி நேரத்தில் இந்த சைக்கிள் வந்து தொடர்ந்து வந்து மூவ் ஆகிக்கிட்டே இருக்கும். ஸோ இப்படி ஆகுற ஸ்டேஜில் நீங்கள் அந்த நாலாவது ஸ்டேஜ் இருக்குது பார்த்தீங்களா, ஸோ அந்த ஸ்டேஜை கடந்து ஒரு கனவு வரும், திடீர்னு நம்ம எந்திரிச்சிருவோம். ஸோ அது வந்து எல்லாருக்கும் நார்மலாக இருக்கும். பட் இந்த மாதிரி அமுக்குற மாதிரி ஸ்டேஜ் வந்து எப்போனா அந்த மூணாவது ஸ்டேஜ்லேருந்து நாலாவது ஸ்டேஜுக்கு போகும்போது உங்களுடைய மனசு வந்து கற்பனை பண்ணி ஒரு கனவு காண்கும் போது அந்த ஸ்டேஜில் வந்து அந்த மூணாவது ஸ்டேஜை ரீச் பண்ணி நாலாவது ஸ்டேஜுக்கு போகும்போது நீங்கள் உங்களுக்கு வந்து அந்த முழிப்பு ஏற்படும் போது உங்களை வந்து அப்படியே பிடிச்சி அமுக்குறது மாதிரி எந்திரிக்க விடாம பேய் இருக்க மாதிரி ஒரு ஃபீலிங்கான ஸ்டேஜுக்கு வந்து போகும். ஏன்னா வந்து அந்த ஸ்டேஜில் வந்து எல்லாமே ரெஸ்டிங்ல இருக்கு, மனசு முத கொண்டு எல்லாமே ரெஸ்டிங்ல இருக்கும்போது அந்த ஸ்டேஜை கிராஸ் பண்ணும்போது நமக்கு இந்த மாதிரி மூச்சு திணறல் இந்த மாதிரியெல்லாம் ஏற்படுது. ஸோ இதுதான் வந்து சயின்டிஃபிக்கான ரீசன். பட் இதுக்கு சொல்யூஷன் வந்து எந்த மாதிரிலாம் இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இந்த மாதிரி ஸ்டேஜ் ஆகும்போது நம்ம வந்து பயப்படக்கூடாது. ஏன்னா அந்த இடத்துல நம்ம பயப்படும் போது மறுபடியும் நம்ம நம்மளை வந்து யாரோ பிடிச்சி அமுக்குறாங்க அப்படின்ற ஃபீலிங்ஸ் மட்டும்தான் வரும். ஸோ அதனால பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல பயப்படக்கூடாது ஃபர்ஸ்ட். செகண்ட் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய தொண்டை பகுதி, நெஞ்சு பகுதி, ஸோ இதெல்லாம் வந்து ஃபுல்லாக வந்து தசைகள் எல்லாமே ரெஸ்டிங் ஸ்டேஜில் இருக்குது, நம்மளால எதையுமே மூவ் பண்ண முடியாது. ஸோ அப்போ வந்து நம்மள நம்ம உடம்புல வந்து லாங் டிஸ்டன்ஸ்ல இருந்து எந்த ஆர்கன் இருக்குது, ஸோ அதை வந்து நம்ம லைட்டாக மூவ் பண்ணுறதுக்கு வந்து நம்மளே வந்து இது பண்ணணும். ஸோ அப்போ வந்து நம்மளுடைய ஃபிங்கர், காலில் உள்ள ஃபிங்கர், ஸோ இதை வந்து நம்ம மூவ் பண்ணுற மாதிரி நம்ம செயல்படும் போது நம்ம அதுலேருந்து ஈஸியாக வந்து வெளி வெளி வரலாம். அதாவது இந்த மாதிரி ட இந்த மாதிரி சுச்சுவேஷன் வந்து எவ்வளோ நேரத்தில் நடக்கும்னா ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட் இல்லை ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் இவ்வளோ தான் நடக்கும். பட் வந்து நம்மளுடைய மனசு நம்மளுடைய பிரெயினுக்கு வந்து இது வந்து ரொம்ப நாள் நடக்கிற மாதிரி ரொம்ப நேரம் நம்மளை ஒருத்தவங்க போட்டு அமுக்குற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி நம்மளுடைய பிரெயின் வந்து யோசிக்கிற மாதிரி நம்ம வந்து ஒரு கனவு காண்போம். ஸோ இந்த மாதிரி பண்ணலாம். ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்ட்ரெயிட்டாக இந்த மாதிரி படுக்கும்போது மட்டும்தான் இந்த மாதிரி மேக்ஸிமம் அதிகமான கனவு, அதுவும் சின்ன வயசுல இருக்கவங்களுக்கு வருது அப்படின்னு சொல்லப்படுது. இதே வந்து நம்ம குப்புற படுக்கும்போதோ இல்லைன்னா வந்து ஒரு சைடாக வந்து இடது பக்கமோ இல்லை வல வலது பக்கமோ வந்து திரும்பி படுக்கும்போது இந்த மாதிரி அந்த மூணாவது ஸ்டேஜ்ல இருந்து நாலாவது ஸ்டேஜுக்கு போகிற சுச்சுவேஷன் கிட்ட இந்த மாதிரி நம்ம எந்திரிக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லியும் சொல்லப்படுது. ஸோ இதெல்லாம் வந்து ரிசர்ச், அதாவது சயின்டிஃபிக்கான ரீசன் வந்து இதுதான். அந்த மூணாவது ஸ்டேஜ்ல இருந்து நாலாவது ஸ்டேஜுக்கு நம்ம தூக்க நிலை மாறும்போது அந்த இடத்துல நம்ம முழிப்பு ஏற்பட்டுச்சுன்னா இந்த இடத்துல தான் நம்ம அமுக்குற மாதிரி ஒரு பேய் இருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம பிரெயின் வந்து சென்சஸ் பண்றது சென்ஸ் பண்றது. ஸோ இது ரிலேட்டடான ஒரு அவேர்னஸான வீடியோ. ஸோ இது ரிலேட்டடான சின்ன இன்ஃபர்மேஷன். ஓகே, அடுத்த மீட் பண்ணலாம். Okay, bye.